ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கருப்பு கவுனியில் சூப்பரான ஒரு பொங்கல் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியை கரெக்டாக வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு கரெக்டாக நான் ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து 4 கிளாஸ் வந்து நம்ம தண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 4 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா நல்லா வெந்து வந்துடும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கஞ்சியாக எடுத்துக்கலாம். கஞ்சியாக எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணும். நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்காக பொங்கல் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக முந்திரி வந்து வறுத்து வச்சுட்டு லைட்டாக ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை தான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம கரெக்டாக மிக்சி ஜாரில் வந்து மாற்றிட்டு லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுட்டு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டாக கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க ஏலக்காவும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நல்லா எல்லாமே சேர்கிற மாதிரி கிளறி விட்டு ஸ்லோவாக ஃபஸ்ட்டு நீங்கள் கிளறிக்கங்க. இந்த ஸ்டேஜில் கரெக்டாக நெய் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்லா நெய் விட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரண்டி நெய் விட்டு இறக்கும்போது விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதே பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. ஆனால் சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போ இருக்குது. Thank you.